டேய் டேய் மது, மங்கள காரியம்டா, வேணாம்னு சொல்லாதடா. இந்த வீட்டுல கெட்டி மேளம் கேட்டே ரொம்ப நாள் ஆச்சுடா.
அப்பா சொல்றபடி ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கண்ணா, அப்பதான் ஊர்ல நம்மள 4 பேர் மதிப்பாங்க.
மதிக்கிறது மட்டுமா? குடும்பம் நானா தானே பொறுப்பு வரும். மாப்பிள மாமா சொல்ற மாதிரி கல்யாணத்தை பண்ணீங்க என்ன?
சும்மா இரு. டேய் டேய், சிந்திச்சு பாடுறா, வேதனை பண்ணாதடா.
சரின்னு சொல்லண்ணா.
என்ன மாப்பிள யோசனை? சட்டுன்னு பதில சொல்ல வேண்டியதானே.
சரின்னு ஒத்துக்கண்ணா.
முடியாது முடியாது முடியாது.
டேய் டேய், ஏன்டா உன் புத்தி இப்படி போகுது?
என் புத்தி நேர் வழியில தான் போகுது. இத பாருங்கப்பா, என்னைக்கு நானே சம்பாரிச்சு என் கையால சம்பளத்தை வாங்குறனோ அன்னைக்கு தான் நான் கல்யாணத்தை பண்ணிக்குவேன்.
உனக்கு எதுக்கு நான் சம்பளம்? நான் சம்பாதிச்சு வச்சிருக்கிறேன், அந்த சொத்து போறாது.
சம்பாரிச்சு கிழிச்ச சேர்த்து வச்சிருக்கிறிய சொத்து பாத்ரூம்ல என்னைக்கு எவன் சோதனை போட போறானோ, எவன் கேஸ் போட போறானோ, அந்த சொத்தை நம்பி என்ன கல்யாணத்தை பண்ணிக்க சொல்றியா? அப்பா, அறிவு இருந்தா புரிஞ்சுக்குங்க, நான் என் கையாலேயே கர்ணம் பாய போறேன்.
ஏய் வேணாமடா, கரணம் பாயாதடா, கால் உடைஞ்சிரும்.
அண்ணா, அம்மா சாகும்போது கூட உன் கல்யாண விஷயமா தானே பேசிச்சு. எனக்கு ஒரு அண்ணி இருந்தா எப்படி இருக்கும்?
நாத்தனார் சண்டையில வீடு நாரி போகும். இத பாரு மீனா, பிறந்த வீட்டுக்கு வந்தானா ஒழுங்கா உடுத்தா கொள்ள இரு, காலாகாலத்துல சாப்பிட்டுக்க. யாரும் இல்லாத நேரத்துல உங்க அத்தா இருக்கான வெட்டி தண்டம் அவனுக்கு ஊட்டு, அத்தோட விடு.
மாப்பிள மாப்பிள,
யா நீ, நான் மாப்பிள்ளையே ஆகக்கூடாதுங்கிற மாப்பிள்ளை மாப்பிள்ளை அப்படியே கூப்பிடுறேன். ஏன் சொல்றது புரியல?
புரியலையே.
எப்படி புரியும்? காலையில எந்திரிச்ச உடனே காசி துண்டை போட்டுக்கிட்டு குளிக்கிறதுக்கு காவேரி போயிடுற. குளிச்சு திரும்பி வரும்போது டர்க்கி டவலை தூக்கி வந்துடுற. வந்த உடனே சாப்பிட்டுடுற. தயா உச்சி பிள்ளையார் கோயில உனக்கு என்னையா வேலை? வெக்கு வெக்கு வெக்குன்னு மலை ஏறுற, திரும்ப பசிக்குது வந்து சாப்பிடுற. 1 hour கையை வச்சு படுத்துடுற. காப்பி சாப்பிட்டுக்கிற. மேல புலிவார் ரோட்ல மேலும் கீழுமா 7-8 வாட்டி அலையிற. பொன்மலைக்கு போற பொழுது போயிடுது. 365 நாளும் மாமனார் ஊரான திருச்சியிலே வலம் வர்ற. வந்த உடனே பொண்டாட்டி எங்கன்னு கேட்டுடுற. அக்குடி பிரதரன்னா ரொம்ப பிஸி. யோ தயா, உன்ன மாதிரி நினைச்சேன் என்ன?
சரிதான், போது நிறுத்துறா. என்ன பெரிய இவன் மாதிரி பேசிட்டு போறீங்க? இவளை எனக்கு கட்டி வச்சீங்க தவிர எங்கடா இவளை என் கூட வாழ வச்சீங்க? வருஷம் 365 நாளும் இவ உங்களுக்கு தான் வடிச்சு கொட்டிக்கிட்டு இருக்கா.
அவ வடிச்சா நாங்க வெளியே கொட்டல போயா, புரியாம பேசுற.
அண்ணா என்ன மச்சான கோச்சுக்காத. அப்பா சொல்ற போல ஒரு கல்யாணத்தை பண்ணி வீட்டுக்கு விளக்கேத்து வைனே.
விளக்கேத்த உனக்கு வராது. ஏன்டா அண்ணி அண்ணின்னு அலையற? பொழுது போல உனக்கு. அண்ணி வந்த உடனே கல்யாணத்துக்கு அப்புறம் அண்ணன் அண்ணி பேச்சே கேட்கிறாரு, புடவையெல்லாம் துவைக்கிறாரு, கையை காலை பிடிச்சி விடுறாரு, அப்படி இப்படின்னு சண்டையை மூட்டி ஏண்டா வீட்டை ரெண்டாக்கி சொத்தை பிரிக்கலான்னு பாக்குறியா? இதடா முளைச்சி 3 இலை வெடிக்கிற, அதுக்குள்ள ஏன்டா உனக்கு இந்த பயங்கர கற்பனை?
டே மது, உங்க சொல்றத கேள்றா.
தாத்தா நீ இருமிக்கிட்டே கடை. 7 வருஷமா பாக்குறேன், இதே கட்டில் இதே இருமல். இந்தா போயிடும் இந்தா போயிடும் இந்தா போயிடும்னு சொல்றாங்க. உடனே இந்தாங்கடா கடுக்கன், இந்தாங்கடா மோதிரம், இந்தாங்கடா செயின் எல்லாத்தையும் கழட்டி தர்றேன். டாக்டர் வந்து பாக்குறாரு, இது 4 மாசத்துக்கு போகாதுங்கிறாரு. உடனே கொண்டாங்கடா கடுக்கன, கொண்டாங்கடா மோதிரத்தை, கொண்டாங்கடா செயின் அப்படின்னு எல்லாத்தையும் திருப்பி பிடிங்கிற. அமாவாசை வந்தா போயிடுங்கிறாங்க. அமாவாசை போகுது, 92 வயசுல ஓட்டு போட்டு வந்திருக்கல நீ, கைத்தாங்கலாக தூக்கி கொண்டு போய் ஓட்டு போட வைத்தார்கள் அப்படின்னு பத்திரிகையில போட்டோ வேற வந்திருக்கு. என்ன தைரியம் உனக்கு? பேட்டியில சொல்லியிருக்கிற அடுத்த எலெக்ஷனை பார்த்து விட்டு தான் சாவேன்னு. நீ என்ன அதுக்குள்ள எத்தனை பேர் சாகுறானோ இப்ப சொல்ல முடியுமா? தாத்தா அதானே நீ போக மாட்டிய. நல்ல இருமணிய இந்த வாட்டி ஏமாத்திட்ட பாத்தியா? இந்த வீட்டுல நீ ஒரு அல்சேஷன். ஆமா, நீ இருமும் போது அது குறைக்கிற மாதிரி இருக்கு, அது குறைக்கும் போது நீ இருமுற மாதிரி இருக்கு.
டேய், என்ன விடுறா, நீ ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கடா.
ஆமாடா மது, தாத்தா சொல்றத கேளுடா.
தாத்தா என்ன சொல்றாரு பாத்தியா? கல்யாணத்தை பண்ணிக்க, நீ அவசியம் கல்யாணம் குடும்பம் ஓடிடுவேன்.
ஓடிடுவேன். சொல்றத கேளுடா.
நீ கல்யாணத்தை பண்ணிட்டு
வாயா வா, இங்க இருக்கிற நெருக்கடியில நீ வேறயா? வா. தப்பி தவறி தண்ணி பிடிக்க கூட வண்டி நிக்கப்படாது, உடனே வந்து ஏறிடுறாங்க.
நம்ம நாட்டுல 52 கோடி மக்கள் இருக்காங்க. அதுல முக்காவாசி பேர் இந்த ரயிலே தானே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. நிம்மதியா உட்கார விட மாட்டாங்க போல் இருக்கு.
உங்க அப்பா வீட்டு ரயிலையா?
இல்ல, உங்க அப்பா வீட்டு ரயில். அட ஏயா, உங்க அப்பா எங்க அப்பா பேசிக்கிட்டு ஏதாவது ரகலை வந்துட போகுது ஐயா. அடிதடி ஏற்பட்டா தப்பி ஓடக்கூட இடம் இல்லையா.
இந்த வண்டியில மாத்திரமா? எல்லா கேரேஜும் அப்படித்தான் இருக்கு. ராத்திரி பூரா ஒரு ஒரு கம்பார்ட்மெண்டா தாவி தாவி தான் வந்துட்டு இருக்கிறேன். நம்ம ஊருக்கு கிளம்ப கூடாது, அன்னைக்கு தான் எல்லாருக்கும் நல்ல நாள், எல்லாரும் புறப்பட்டுறீங்க. வெள்ளை வேட்டி உடுத்திட்டு ஒழுங்கா பிரயாணம் பண்ண முடியாத.
ஒரு 3 மணி நேரம் பொறுத்துக்க ஐயா.
3 மணி நேரம் கிடைச்சா சும்மா இருக்க மாட்டாங்களே.
வண்டியில இந்த இட பிரச்சனைக்கு ஒரு விமோச்சனமே கிடையாது. This will never come to a close, I tell you. English தெரியும் உங்களுக்கு?
தெரியாது.
This will never come to a close, I tell you. A set of idiots traveling in wretched third class, irrelevant and irregular and irresponsible.
அட அதான் தெரியாதுங்கிறார் ஐயா.
அதனால தான் அவர்கிட்ட பேசுறேன். சொல்லுபா சொல்லுபா. ஐயோ, என்னையா அது? ஏயா போற இடத்துல ஆப்ப கிடைக்காது, மெனக்கட்டு வாரிட்டு போறிய. என்ன மேட் இன் இங்கிலாண்டா மேட் இன் அமெரிக்காவாயா? சாகர வரைக்கும் சும்மா இருக்காத. இங்கிருந்து வாரிட்டு அங்க போ, அங்கிருந்து வாரிட்டு இங்க வா. இடையில கிடைக்கிற மூஞ்சிலாம் புடிச்சு குத்து. ஆல ஆமா, பெரிய ஆஞ்சநேயர் வடமாலை சாத்துற மாதிரி முறுக்கு மாலை சாத்திட்டு இருக்க. வெரி குட். முன்னால முறுக்கையும் போட்டுட்டு மூக்கையும் பிடிச்சுக்க, பிரமாதமா வியாபாரம் ஆகும். ஐயோ, தலையில என்ன தடவி இருக்க? வேப்பண்ணையா?
ஆமா, முடி வளரும். நாங்க
அத வளரு, வேற ஒண்ணும் வளர விடாத. தோட்டப்பா கட்ட தள்ளியா தள்ளியா.
சார் சார் தப்பா நினைக்காதீங்க, நானா அடிக்கல, தள்ளி விட்டதுல கை தானா அடிச்சிருச்சு. சரி சரி, என்ன வண்டி என்ன பிரயாணம், கொஞ்சம் கூட முன்னேற்றம் கிடையாது சார். பாத்தீங்களா முன்னேறி இருக்கா நாடு? இங்கிலீஷ் தெரியுமா உங்களுக்கு?
தெரியுமே.
தெரியுமா? நீங்களும் பாத்துட்டே வர்றீங்கல்ல. 68 பிறந்துருச்சுங்க, 68 விதமாயிட்டானுங்க எல்லாரும்.
ஐயா அவர்தான் இங்கிலீஷ் தெரியும் மறுபடியும் தமிழ்லயே.
அதனாலதான் தமிழ்ல நீயாயா சொன்ன 68 விதம் கோச்சு ரெண்டாயா? இங்க பாரு, யோ அவன் நிக்க கொள்ள இடமெல்லாம் துவைச்சிட்டு இருக்கான். நீ என்ன பெஞ்சு பூராத்துக்கும் காலை நீட்டிட்டு அப்படி படுத்திருக்கிற? ஏயா ரெண்டு துடுப்பு தரட்டா படகு தள்ளுற மாதிரி தள்ளிட்டா போ.
అది కాదు నాయనా.
யாரா உனக்கு நாயனா? நானா?
నేను చెప్పేది బా.
என்னப்பா அவன் அவன் தவிக்கிறான்னு சொல்றேன், இன்னும் இஷ்டத்துக்கு படுத்திருக்கிற. ஏயா இங்க இருக்கிறவங்க யாருக்காவது ஐசிஎஃப் தெரியுமாயா? ஐசிஎஃப் தெரிஞ்சுக்க மாட்டீங்களே, தெரிஞ்சுக்க மாட்டீங்களே. சீட் ஆட தெரியும், காட்டன் ஆட தெரியும், டிப்ஸ் வாங்குவீங்க. மடகையா
ఏంటయ్యా మడకది?
ஒடிஞ்ச காலு.
ఒడిஞ்ச కాలు చెప్పేదానికి ఎక్కడ ఇడుస్తుంది? నన్ను 2 మాసాలు ఎత్తి వచ్చి పంట పెట్టేసి పోయినారే. ఇంకా 6 దింపేదానికి 4 మాసాలు కావాలా? కుక్క మాదిరి కొరసిగానే ఉండాలి. ఎట్లే మడకు మడకండి, ఎట్లే మడకది?
சரியா என்னத்தையா சொல்லிவிட்டாங்க? காலை போச்சிருந்தே தெரியல, இப்படி வச்சிருந்தா சொல்லிருப்பனா? தள்ளியா?
అరే ఇంక வர்ற
துரு துண்ணு காலை வச்சிரு, சும்மா கிடையா. ஏயா கத்துற? தம்பி ஐயா போனமா? இல்லை போனா சொல்றா, இறக்கி விடுறேன். தூங்கிட்டு இருக்கிற வீட்டுல பண்ற மாதிரி தடா தப்புடா. கீழே உட்காந்துருக்காங்க பாரு. சார் சட்டையெல்லாம் கெடுத்துறாத.
நீ ஏன் அங்க உட்காரு, எனக்கு வேண்டாம், நான் நிக்கிறேன்.
ஏய் கொன்னுடுவேன்.
Ticket ticket please, ticket please.
Sir, நம்மளுக்கு ஒரு டிக்கெட் கொடுங்க.
இது டிக்கெட் கொடுங்களா? என்னய்யா பஸ் அது? டிக்கெட் வாங்குறேனே.
டிக்கெட் எடுக்கணும்னு தான் சொன்னாங்க. பார்த்தேன், வரிசை வரிசையா நின்னுக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு ரயில்காரங்க வேற வந்துட்டாங்க. போய் ஓடி ஏறுன்னு சொன்னாங்க. பார்த்தேன், ஒரே கூட்டமா இருந்துச்சு. பார்த்தேன், ஏறிட்டேன்.
சகட்டு மேனிக்கு அவங்க அவங்க டிக்கெட் வாங்கல. எந்த ஊர்ல இருந்து வர?
மனசுல இருக்கு, வாயில வர மாட்டேங்குது. முறுக்கு விற்கிறாங்கல்ல.
மணப்பாறையா?
ஆமா, மணப்பாறை தான்.
ஏய், மணப்பாறையே இன்னும் வரல, மணப்பாறையில ஏறினியா?
என்னது மணப்பாறை இன்னும் வரலையா? ஏய்யா மணப்பாறையில இறங்க வேண்டிய ஆளானே?
ஆமா,
மணப்பாறை வரும், வர வைக்கிறேன். இப்ப வண்டி மெட்ராஸ் நெருங்கிட்டு இருக்கு, மணப்பாறை இன்னும் வரலையா?
ஐயோ, நான் மணப்பாறைக்கு போகணுங்களா?
சரியா. இந்த 7:35 செங்கற்பட்டுல இறங்கி அங்கிருந்து மணப்பாறைக்கு வண்டி போவோம், அதுல புறப்படு. Mister mister ticket please. Mister ticket எடுங்க சார்.
ஏன் சார் இந்த ரூட்ல மிஸ்டர் விசி கோதண்டராமன் ஒரு டிக்கெட் கேட்டிருந்தாரா இல்லையா? இப்போ
இருக்கா? டிக்கெட் எடுங்க.
I am coming from a respectable family.
இருக்கட்டும் இருக்கட்டும். டிக்கெட் எங்கப்பா?
திருச்சி வந்தா வீட்டுக்கு வாங்களேன்.
டிக்கெட் எங்கடா?
டிக்கெட் இருந்தா நான் ஏன் சார் கையை கட்டிட்டு நிக்கிறேன்?
பொறுங்க, பொறுமையா இருங்க.
பொறுமையா இருக்கிறதா? எங்களையெல்லாம் எவ்வளவு கேவலமா பேசுறா சார் இவன்.
எங்களுக்கெல்லாம் நாகரிகமா டிராவல் பண்ண தெரியலையா?
சார்? இங்கிலீஷ் இங்கிலீஷ் தெரியுமான்னு கேக்குறான் சார் இவன்.
டாய், உன்ன மாதிரி வித்தவுட் டிக்கெட்ல டிராவல் பண்ண தெரியாதா எங்களுக்கு?
ஏண்டா ஐ ஷேப்னா பெரம்பூர் ரயில் பெட்டி தொழிற்சாலைன்னு எங்களுக்கு தெரியாதா? அடக்கமா இருந்தா எல்லாரும் முட்டாள் நினைச்சுக்கிறதா? பக்கத்துல ஆவடி டாங்கி தொழிற்சாலைக்கு எதுக்கு தெரியுமாடா? உன்ன மாதிரி பிராடு பசங்களை வச்சு அரைக்கிறதுக்கு.
இவன் டிக்கெட் இல்லங்கிறத மறைக்கத்தான் இவ்வளவு சத்தம் போட்டு பேசிருக்கோம்.
சத்தம் போட்டு பேசினாலே என்னைக்கும் ஜனங்கள் மத்தியில ஒரு நாளைக்கு மாட்டிக்குவான் சார்.
டிக்கெட் எடுக்க வக்கீல் அவனுக்கு எதுக்கா எம்ப்ராய்டரி போட்டு ஜிப்பா?
அடாடாடாடா, ஜிப்பாவை கேட்க கூடாது சார், டிக்கெட் தான் கேட்கணும். எங்கடா டிக்கெட்டு?
சார் வீட்டுல சண்டை பிடிச்சிக்கிட்டு ஆத்திரத்துல நான் வண்டி ஏறிட்டேன் சார்.
இப்படி ஆத்திரத்துல எல்லாருமே ரயில் ஏறிட்டா ரயில்வே எப்படா நடத்துறது?
ரொம்ப கஷ்டம் தாங்க.
வா.
இப்ப பேசுறா இங்கிலீஷ்.
I am sorry. ஏன் சார்? சார் என்ன மாதிரி இங்க ஒருத்தர் இருக்கான் சார்.
யாருப்பா உள்ள? வெளியில வா, வெளியே வா, வெளியே வாங்க.
வீட்டுக்கு தெரியாம வந்துட்டேன்.
வீட்டுக்கு தெரியாம வந்து பிரயோஜனம் இல்லப்பா, டிடிஆருக்கு தெரியாம வரணும். அவருக்கு தெரிஞ்சு போச்சு, வந்துரு வெளியே.
வா வா
வா.
எங்க இருந்துடா வர்ற?
பெஞ்சுக்கு அடியில இருந்து.
டேய், எந்த ஊர்ல இருந்து வர்ற?
என் பேரு சதானந்தன் சார். வீட்டுல சதா சதான்னு கூப்பிடுவாங்க.
அடடா, எனக்கு டேய், எந்த ஊர்ல இருந்துடா வர்ற? எங்க இருந்து வர்ற? எங்க இருந்துடா வந்து தொலைக்கிற?
நான் பெரிய வீட்டு பையன் சார்.
நீயுமா?
ஏண்டா புடிப்படுற ஒவ்வொருத்தனும் பெரிய இடத்து பையன் பெரிய இடத்து பையன் சொல்லிக்கிட்டு இருந்தா பெரிய இடத்து பையங்கிறது என்ன சீசன் பாசாடா? எங்க இருந்துடா வர்ற?
பயப்படாதடா, அவங்க எல்லாம் கையை ஓங்குறதோட சரி, அடிக்கிறதுக்கெல்லாம் சட்டம் கிடையாது. ஆஹா, இவன் சரியில்லை சார், அழும்போதே தெரியுதா டிக்கெட்ல என்ன. ஏ தம்பி, கையை எப்படி வேடா வேடா, புடிச்சு கூட்டி போங்க சார். போடா
வாடா வா.
சே, நான் வரேன், நான் இல்லாம அதெல்லாம்
ஏய் நீ வாடா.
இதெல்லாம் கம்பெனில வைக்கிற ஜாமான் என் பேர் போட்டிருக்கு, பார்த்து படிச்சுக்கோங்க. முதலாளி வருவாரு, பார்க்காம ஒப்பிக்கணும்.
முதலாளி எப்போ வருவாரு?
இப்ப வருவாரு, படிங்க.
கண்ணாடி போடுற
குரங்கு மார்க் டைலட்ஸ், குரங்கு மார்க் டைலட்ஸ், குரங்கு மார்க் டைலட்ஸ், குரங்கு மார்க் டைலட்ஸ்.
ஏங்க நீங்க எது வரைக்கும் படிச்சீங்க?
ஹைடெக்ஸ் வரலும் படிச்சிருக்கேன்.
இங்க கேட்கலையா, பள்ளிக்கூடத்துல?
பிஏ.
பிஏ. சோப்பு சீப்பு கண்ணாடி போடுற யாராலும் யாராலும் லோஷன் ரேஷன் லோஷன் ரேஷன் இது ஒடிக்கிறோன்னு புத்தர் அத்தர் சித்தர் விநாயகர்.
soappu seepu kannadi, soappu seepu kannadi, soappu seepu kannadi, soappu seepu kannadi.
கண்ணாடி தாண்ட மாட்டேங்கிற, பிஏ தாண்டிட்டேங்கிற. போயா. soappu seepu kannadi, soappu seepu kannadi, soappu seepu kannadi, வாங்குவீர் ஆச்சரியக்குறி, வாங்குவீர் ஆச்சரியக்குறி, soappu seepu kannadi.
என்னப்பா இது, என் பேர் போட்டிருக்கு?
உன் பேரா போட்டிருக்க? என்ன பேர் உன்னது?
கரீம்.
நல்லா பாரியா, கரீம் இல்லையா கிரீமியா?
அல்சேஷன் வேற இருக்காங்க.
அட நீயா? உன் ஃப்ரெண்ட் எங்க?
இருக்கா.
ஓகே, நீங்க எல்லாம் சேல்ஸ்மேன் செலெக்ஷனுக்கு வந்திருக்கீங்களா?
ஆமா.
என் பியூன் சொல்லிருப்பான்னு நினைக்கிறேன். நீங்க எல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டீங்கல்ல? இப்ப நான் உங்களை கேள்வி கேட்க போறேன். வாங்க, உங்க பேர் என்ன?
கிரீம். யோ, கரீம கிரீமுங்கிற, கிரீம கரீமுங்கிற, என்னய்யா படிச்ச கோளாரா?
சொல்லுங்க, பார்த்து சொல்லக்கூடாது.
சோப்பு சூப்பு
சூப்பர் வச்சு குடி போப்பு. நெக்ஸ்ட்.
soappu seepu kannadi.
முன்னாடி வா.
எனக்கு ஒண்ணு வராது சார்.
ஓ, எங்கும் வேலைக்கு சேர்த்துக் கொள்ளவும், மற்றவை நேரில். தங்கள் என் குருசாமி. ஓ, ஆடிட்டரா? நீ அண்ணாமலை. எங்க நீ சொல்லு பாப்பா.
சார் மனப்பாடம்லாம் பண்ணிட்டேன். நான் அந்த பக்கம் நின்று நீங்க இந்த பக்கம் நின்னா சொல்றதுக்கு கொஞ்சம் சௌரியமா இருக்கும்.
ஏ
முதல்ல வேலைக்கு வந்து சேர்றேன். கிழக்கு பக்கமா பாத்துருன்னு சொன்னா எல்லாம் வெற்றிகரமா முடியும்னு சாஸ்திரத்துல சொல்லி இருக்குது.
ஓ அப்படியா? சரி, எங்க சொல்லு
சொல்லு.
இப்பவும் கொஞ்சம் இடைஞ்சல் இருக்கு. பையன் உங்களுக்கு ரைட் ஹேண்ட் தானே? அப்ப வலது பக்கம் நிக்கட்டுமே.
நின்னுடு அண்ணாமலை. எங்க
வாங்குவீர் வாங்குவீர். குரங்கு மார்க் டாய்லெட்ஸ், soappu seepu kannadi, powder hair oil hair pin, safety pin, ஐடெக்ஸ் Cutex lipstick toothpaste tooth brush lotion அத்தர் புனுகு ஜவ்வாது ரிப்பன் ஸ்னோ கிரீம்.
Very good very good. நம்ம கம்பெனிக்கு ஒருத்தன் கிடைச்சிட்டான்.
அப்பா, எனக்கு இவனை ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
உனக்கு நான் வேலை தர்றேன், இப்படி உட்கார்.
ரொம்ப thanks.
ஓ, நீ கூட டிரைவர் செலெக்ஷனுக்கு வந்திருக்கியா?
ஆமா சார். எல்லாருக்கிட்டையும் டிரைவிங் லைசென்ஸ் இருக்கா? இருக்காப்பா.
உங்களை எல்லாம் நான் ஒரு கேள்வி கேட்க போறேன்.
அப்பாப்பா, முதல்ல இவனை கேள்ப்பா.
கம்பராமாயணத்தை இயற்றியது யார்?
நான் இல்ல சார். கம்பராமாயணத்துக்கும் கம்பெனிக்கு என்ன சார் சம்பந்தம்?
நெக்ஸ்ட்.
தெரியாது சார்.
நெக்ஸ்ட்.
தெரியாது சார்.
கேள்வியிலேயே பதில் இருக்குது.
எப்படி?
கம்ப ராமாயணத்தை இயற்றியது கம்பர். அப்பா கரெக்டா சொல்லிட்டான்.
கரெக்ட். இது கூட தெரியல.
மக்கு.
இன்னொரு கேள்வி, சைக்கிளுக்கு எத்தனை வீல்?
2 wheel sir. ரெண்டே வீல் தான் சார். 2 wheel sir. 2 wheel தான் சார்.
4 வீல்.
ஏன் சிரிக்கிறீங்க?
எப்படி 4 wheel?
Back wheel, front wheel, chain wheel, 3 wheel.
Very good very good. இப்படித்தான் இருக்கணும். நீங்களாம் வேண்டியதில்லை, போலாம்.
போங்க போங்க.
வந்திருந்த கூட்டத்துல நீங்க 2 பேரும் தான் சுமார். நீ தான் சேல்ஸ்மேன்,
நீ தான் அவன் காருக்கு டிரைவர்.
போங்க ஃபேக்டரிக்கு போ.